நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இன்னும் கொஞ்ச நேரம் உம்மோடு இருக்கணுமே, தேவ நற்கருணையில் உம் அன்பை உணரணுமே. இமை பொழுதெல்லாம் உம் புகழ் பாடணுமே, நற்கருணையின் நாதா நீரே என் புகலிடமே. உம்மோடு இருக்கணுமே, உம் சித்தம் செய்யணுமே, உம்மை பற்றி வாழணுமே, உம் வழி நடத்திடுமே. ஆராதனை, ஆராதனை, நற்கருணையின் நாதா ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, நற்கருணையின் இயேசுவே ஆராதனை.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 31ஆம் தேதி இந்த அதிகாலை பொழுதிலே இறைவனின் பிரசன்னத்தை தேடி நாடி வந்திருக்கின்றோம். இன்று அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை திருநாளாக இன்று நாம் அனைவரும் கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் பல மைல்கள் தாண்டி எலிசபெத் அம்மாளை சந்திக்கின்றார். இந்த சந்திப்பு அன்னை மரியாளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, நிறைவை கொடுத்தது, வாழ்வை கொடுத்தது, இறைவனையே தன் வயிற்றில் பிறக்க வைக்கின்றது. நாமும் இன்று இறைவனை நாடி வந்திருக்கின்றோம். இறைவனின் பிரசன்னத்தை தேடி வந்திருக்கின்றோம். நல்ல உள்ளத்தோடு ஏக்கத்தோடு தேடி வந்திருக்கின்றோம். அவர் ஒருபோதும் நம்மை கைவிடாதவர், மாறாக நமக்கு புத்துயிர் அளிப்பவர், தன்னுடைய அளவு கடந்த அன்பை எந்நாளும் கொடுப்பவர். இந்த நம்பிக்கையுடனே தொடர்ந்து ஆராதனைகளை ஈடுபடுவோம். அன்னை மரியாளின் வாழ்விலே எவ்வாறு உதவி செய்தாரோ, அன்பு செய்தாரோ, அதே போல இறை பிரசன்னத்தை தேடி வருகின்ற நாமும் அன்னையைப் போல நாம் அன்புமிக்கவர்களாக, உதவி செய்பவர்களாக வாழ இந்த ஆராதனைகளை தொடர்ந்து ஈடுபடுவோம்.
உம்மோடு இருக்கணுமே, உம் சித்தம் செய்யணுமே, உம்மை பற்றி வாழணுமே, உம் வழி நடத்திடுமே. ஆராதனை ஆராதனை நற்கருணை நாதா ஆராதனை.
ஆராதனை ஆராதனை நற்கருணையின் இயேசுவே ஆராதனை.
இஸ்ராயேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். இஸ்ராயேலின் தூயவர் உங்களிடையே சிறந்து விளங்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருப்பாடல் எசாயா அதிகாரம் 12 2 முதல் 3, 4 மற்றும் 5 முதல் 6. ஆண்டவரே என் ஆற்றல். ஒவ்வொரு நாளும் நாம் உணவு உண்கின்றோம். அந்த உணவு தான் நாம் இயங்குவதற்கு, செயல்களை செய்வதற்கு ஆற்றலை தருகின்றது. ஒரு வாகனம் வேண்டுமென்றால் அதில் இருக்கிற எரிபொருள் எரிக்கப்பட்டு அதிலிருந்து புறப்படும் ஆற்றலால் வாகனம் இயங்குகிறது. ஆக ஆற்றல் என்பது நம்மை இயக்கும் கருவியாக அமைகின்றது. அது உணவாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், எல்லாமே இயக்கத்திற்கான அடிப்படை காரணமாக இருக்கின்றது. இங்கே ஆண்டவர் ஆசிரியரின் ஆற்றலாக இருப்பட்டவர் ஆண்டவர் நம் ஆற்றலாக இருக்க வேண்டும் என்கிற செய்தியும் சொல்லப்படுகின்றது.
ஆண்டவர் எப்படி ஒருவரின் ஆற்றலாக இருக்க முடியும்? இந்த உலகத்திலே அநீதி ஏராளமாக நடக்கின்றது. அந்த அநீதியை பெரும்பாலான மக்கள் ஏற்றுக்கொண்டு சமரசம் செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு சிலர் அதனை எதிர்க்கின்றார்கள். தங்களால் இயன்ற மட்டும் எதிர்க்கின்றார்கள். அதனால் பலவிதமான எதிர்ப்பையும் சம்பாதிக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் சோர்ந்து போய்விடுகின்றார்கள். இதற்காக நாம் மட்டும் இப்படி வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு வந்து விடுகின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை சோர்ந்து விடாமல் இயக்குபவராக ஆண்டவர் இருக்கின்றார். அவர்களுக்கு முழுமையான உற்சாகத்தையும் சோர்ந்து போகாமல் இருக்கக்கூடிய நல்ல மனதையும் ஆண்டவர் தருகிறார். இதைத்தான் எசாயா நூல் ஆசிரியர் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கின்றார். நம்முடைய வாழ்விலும் நற்கருணை வாயிலாக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆற்றலை தருகிறவராக இருக்கின்றார். நமக்கு எல்லா வகையான சோதனை நேரங்களிலும் உற்சாகம் கொடுத்து உடன் இருக்கிறவராக இருக்கின்றார். ஆக அந்த ஆண்டவரை நாம் உற்று நோக்கி உருக்கமாக இந்த அதிகாலை பொழுதிலே நாம் ஜெபிப்போம்.
என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி புகழ்கின்றது. என் மீட்பரம் கடவுளை நினைக்கின்றது. என் ஆன்மா இறைவனையே ஏற்றி போற்றி புகழ்கின்றது. என் மீட்பரம் கடவுளை நினைக்கின்றது.
பார்த்தவர்களே, மரியாளின் பாடல் கடவுள் மரியாளுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை பற்றி நமக்கு பறைசாற்றுவதாக இருக்கின்றது. மரியாள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். எந்த அளவுக்கு என்றால் தந்தையாகிய கடவுளே மரியாளை கபிரியேல் தூதர் வழியாக வாழ்த்தும் அளவுக்கு அன்னை மரியாள் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டவள். அன்னை மரியாளுக்கு கடவுளின் மகனை தாங்கும் பேறு கிடைத்த அதே வேளையில் அவளுக்கு ஒரு துயரம் நிறைந்த செய்தியும் தரப்படுகின்றது. அதாவது உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்பதுதான் அந்த செய்தி. அதாவது கடவுளின் ஆசீர் நமக்கு கிடைக்கும் போது துன்பங்களையும் துணிவோடு ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்கிற செய்தியை இது நமக்கு தருகின்றது. வாழ்வை மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்காக துன்பம் வருகிற போது வாழ்வை ஒரு பாரமாக எண்ணிவிடக் கூடாது. துன்பமும் இன்பமும் கலந்துதான் வாழ்க்கை. இந்த நியதியை அறிந்து கொண்டால் வாழ்வு இன்பம்தான். இந்த வாழ்வியல் கலையை அன்னை மரியாள் நமக்கு கற்றுத் தருகின்றார். துன்பம் வருகிறது என்பதற்காக இன்பத்தை விட்டுவிட்டு ஓடி விடவில்லை. துன்பத்தை தாங்குவதன் மூலமாக அதையும் இன்பமாக மாற்ற முடியும் என்பதை அவர் வாழ்ந்து காட்டுகின்றார். அன்னை மரியாள் இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட உயர்ந்த கொடை. அவருடைய வாழ்வு நமக்கெல்லாம் ஒரு சிறந்த பாடம். அன்னையின் வழிகாட்டுதலில் நாம் நடந்தாலே அது நமக்கு இறையாசிரை பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமில்லை.
அன்னையின் அன்பு கரங்களில் நம்மை ஒப்படைத்து இயேசுவோடு இந்த நற்கருணை நாதரிடம், நற்கருணை பிரசன்னத்தில் வீற்றிருக்கக்கூடிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உருக்கமாக மன்றாடி ஜெபிப்போம்.
உம்மோடு இருக்கணுமே, உம் சித்தம் செய்யணுமே, உம்மை பற்றி வாழணுமே, உம் வழி நடத்திடுமே. ஆராதனை ஆராதனை நற்கருணை நாதா ஆராதனை.
ஆராதனை ஆராதனை நற்கருணையின் இயேசுவே ஆராதனை.